Ceylon24 Ismail Uwaisur Rahman சந்திக்கின்றேன். ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தேர்வு செய்வதற்குரிய தேர்தல் இன்று செப்டம்பர் 21ஆம் தேதி இடம்பெறுகின்றது. மிகுந்த ஆர்வத்துடன் வாக்களிக்கின்றார்கள். அதே வேளையில் சுமூகமான முறையில் இந்த வாக்களிப்புகள் இடம்பெறுவதாக எமது செய்தியாளர்கள் கூறுகின்றார்கள். குறிப்பாக யாழ்ப்பாணத்திலும் மிகவும் சுமூகமான முறையில் வாக்களிப்பு இடம்பெற்று வருவதாகவும், மலையக பகுதிகளில் மக்கள் மும்முரமாகவும் மிகவும் வேகமாகவும் வாக்களித்துக் கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அம்பாறை மாவட்டத்தில் வாக்களிப்பு வீதமானது மிகவும் மந்தகதியில் காணப்படுவதாக பிராந்திய செய்தியாளர் ஃபாரூக் ஷிஹான் தெரிவிக்கின்றார். ஜனாதிபதி தேர்தலில் 1,71,40,354 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். இதே வேளையில் 63,000க்கும் மேற்பட்ட போலீசார், அதிரடிப்படையினரும் இந்த வாக்குச்சாவடி நிலையங்களுக்கு அருகில் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதை அவதானித்துக் கொள்ள முடிகிறது. 3421 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. 63,000 காவல்துறையினர், விசேட பாதுகாப்பு படையினர் அடங்கலாக கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. வேளையில் தேர்தல் ஆணையகமானது விசேட வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டிருக்கின்றது. 1981ஆம் ஆண்டின் 15ஆம் இலக்க ஜனாதிபதி தேர்தல் சட்டத்துக்கு அமைவாக காலை 7 மணி முதல் 4 மணி வரை தான் இதுவரை காலமும் வாக்களிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த 4 மணியையும் கடந்து 4 மணியையும் தாண்டி ஏதேனும் ஒரு வாக்களிப்பு நிலையத்தில் அல்லது வாக்குச்சாவடி நிலையத்தில் வாக்காளர்கள் கியூ வரிசைகளில் அல்லது வரிசைகளில் காத்திருப்பார்களே ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் அந்த வாக்காளர்களுக்கு வாக்களிப்பதற்கு அனுமதிக்கலாம் என்பதாக தேர்தல் ஆணையத்தினால் வெளியிடப்பட்டிருக்கின்ற வர்த்தமானி குறிப்பு தெரிவிக்கின்றது. 24 மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்ற நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்களுக்கு பல்வேறுபட்ட தகவல்களை நாங்கள் தருவதற்காக காத்திருக்கின்றோம்.